அதே பக்தி முத்த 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 நிறைய கதை கேட்க கதை கேட்க கதை கேட்க வாயை திறந்து விசிறிச்ச லஜ்ஜாம் யோதீதே மண் நாமானி நிரந்தரம் அப்படின்னு லஜ்ஜையை விட்டு பகவானுடைய நாமத்தை வாக்க திறந்து சொல்ல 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 இவன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்கிறோமேன்னு தோணும். இவன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்கிறோமே, தலையில எழுத்து என்னவோ அப்படி நடக்கிறது அப்படின்னு ஆரம்பத்துல தோணும். நம்ம தலையில எழுத்து என்னவோ அப்படி நடந்துட்டு போறது, அவனுக்கு வேலை கிடைச்சா கிடைக்கிறது, இவளுக்கு கல்யாணம் ஆனா ஆறுது, அவ அவ தலையில எழுத்து என்னவோ அது, இதுக்காகலாம் பகவானை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்தி முத்த முத்த அந்த நிமித்த பக்தி அநிமித்த பக்தியா போயிடும். அப்பா எனக்கு எதுவுமே வேண்டாம், உன்னை பக்தி பண்ணும்படியா என்ன வச்சிருக்கியே, இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? உனக்கு லட்சார்ச்சனை பண்ணினேனே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என் பொண்ணுக்கு இன்னும் வரன் கொடுக்கலையேன்னு நீ கேட்க மாட்டேன். எவ்வளவு எங்க ஆத்துல சிரமம் இருந்தாலும் ஒரு விளக்கேத்தரா மாதிரி என்னை வச்சிருக்கியே, என் புத்தியில வருதே அது. சந்தியா காலம் 5:30 மணி ஆச்சு, விளக்கேத்தணும், ஒரு ஊதுபத்தி கொளுத்தணும், நமக்கு தோன்றதோன்னும். இப்படி வச்சிருக்கியே என்ன, விளக்கு ஏத்தணுங்கிற எண்ணம் வந்தா மாத்திரம் விளக்கு ஏத்தும்படியா வச்சிருக்கிய, இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்னை இப்படி பாத்துக்கிறியே, சௌக்கியமா இருக்கேனே, நான் என்ன பண்ணிட்டேன்னு. என்ன அவ அவ மனசாட்சியை தொட்டு பார்த்தா நம்ம பண்ற வேலைக்கு நம்ம சௌக்கியமா இருக்கலாமான்னு நினைச்சுக்கணும் நம்ம. அப்படி இருந்த போதிலும் பரம சௌக்கியமா நம்மளை வச்சிருக்கானே, இதுக்கு நம்ம என்ன பண்ணினோம்னு தோணும். இதுக்குதான்.